அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம எப்பொழுதும் போலவே நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி திருநாள் இல்லையா, திங்கக்கிழமை வருது. நாளைய தினம் நம்ம காலையில் எழுந்ததும் நம்முடைய வெறும் வயிற்றில் நாம் உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நாங்கள் இந்த டாப்பிக்கை பேச ஆரம்பித்ததும் இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்பொழுதும் ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு அதையும் வெறும் வயிற்றுல சொல்லுங்க அப்படின்ட்டு வந்துருவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதற்கு தகுந்த காரணம் நான் போன பதிவிலேயே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இறை வழிப வழிபாட்டை காட்டிலும் அந்த இறைவனோட பெயரை உச்சரிப்பதில் நிறைய சக்தி இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஒரு அர்ப்பணிப்போடு செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி. நாளைய தினம் நம்ம என்னென்ன விதமான பூஜைகள் செய்யலாம் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். சிவன் வழிபாடு, சந்திரன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அம்பிகை வழிபாடு, உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வங்கள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முருகர் வழிபாடு, கள்ளழகர் வந்து வைகை ஆற்றுல நாளைக்கு இறங்குறாரு. அதனால நம்ம பெருமாள் வழிபாடை நிச்சயமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாம சித்திரகுப்தன் வழிபாடு, எந்த ஒரு பௌர்ணமிக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு நாளைய தினம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு இருக்கின்றது. சித்திரகுப்தர் அவதரித்த திருநாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவரெல்லாம் வந்து நம்ம வேண்டி என்ன ஆக போகுது அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். யம தர்ம ராஜாவுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வந்து ஆஹ், தரக்கூடியவர் சித்திரகுப்தர் தான். அவர் வந்து நம்முடைய பாவங்களை எல்லாம் குறைக்கவும் மாட்டாரு, புண்ணியங்களை எல்லாம் பெருக்கவும் மாட்டாரு. எது எது எப்படி எப்படி இருக்கிறதோ அதுபடிதான் நம்மளுடைய கணக்குகள் இருக்கும். இருப்பினும் நம்முடைய அந்த பாவம் செய்வதற்கான ஒரு மனது இருக்குது இல்லையா, அந்த மனசு வராம நம்முடைய மனதை பக்குவப்படுத்துவார். நாளைக்குன்னு கிடையாதுங்க, நீங்க எப்பொழுது ஒரு மந்திர ஜபம் உச்சரித்தாலும் உங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தும், அமைதிப்படுத்தும், பக்குவப்படுத்தும் ஆன்மீக ரீதியான ஒரு உயரத்தை நீங்கள் அடையலாம். அதனாலதான் இந்த நாள்ல இந்த மந்திரம் சொல்லுங்க, இந்த பாடல் பாடுங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். இன்னும் ஒரு மிக அற்புதமான ஒரு கதையும் இருக்குது. இதை நான் பல முறை நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறேன். பட் இருப்பினும் இன்று இதை சொல்வது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன் நம்ம வந்து அது வெறும் வயிற்றுல மந்திரத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு மந்திரம் தான், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற ஒரு மந்திரம் வந்து நாரதர் போய் பெருமாள் கிட்ட கேட்குறாரு, என்ன மந்திரத்தை உச்சரிக்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு பெருமாள் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ பூலோகத்துல போயிட்டு ஒரு புழு இருக்கும், அதுக்கிட்ட போய் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறத சொல்லு அப்படின்னதும் அவரும் போய் சொல்றாரு. புழு உடனே இறந்து போகுது. திரும்ப அதே போல ஒரு பட்டாம்பூச்சி கிட்ட போய் சொல்லு அப்படின்றாரு. அந்த பட்டாம்பூச்சியும் இறந்து போகுது. திரும்ப அங்க ஒரு மான் இருக்குது, அந்த மான் கிட்ட ஓம் நமோ நாராயணான்னு போய் சொல்லு அப்படின்னதும் அந்த மானும் இறந்து போகுது. நாரதருக்கு என்ன பண்றதுனே தெரியல. இது என்னடா நம்மளை வந்து கோமாளியாக்குறாரா பெருமாள் அப்படின்னு நினைச்சிட்டாரு. திரும்ப பெருமாள் கிட்ட போயிட்டு அந்த மானும் செத்து போச்சு அப்படின்னதும், சரி சரி அங்க வந்து ஒரு கன்றுக்குட்டி இருக்குது, அதுகிட்ட போய் சொல்லி பாரேன் எனக்காக அப்படின்னு கேட்கிறாரு. நாரதரும் போய் அந்த கன்றுக்குட்டி கிட்ட ஓம் நமோ நாராயணான்னு சொன்னதும் அந்த கண்ணுக்குட்டியும் பாவம் இறந்து போச்சு. இதை போயிட்டு ரொம்ப எரிச்சலா நாரதர் பெருமாள் கிட்ட சொன்னதும், கடைசியாக ஒரே ஒரு முறை நீ காசிக்கு போ, அங்க காசி மன்னனுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்திருக்கிறது, அதுகிட்ட போய் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு அது காது கிட்ட சொல்லு அப்படின்னதும் நாரதர் ரொம்பவே பொறுமையை இழந்துட்டாரு. இவ்வளவு மிருகங்கள், அதாவது விலங்குகள்லையெல்லாம் கொன்னது பத்தாதா, இப்ப ஒரு புதுசா பிறந்திருக்கிற அந்த பிஞ்சு ஜீவனையும் நான் கொல்லணுமா அப்படின்னு கேட்கிறாரு. இருந்தாலும் பெருமாள் விடலை, நீ அங்க போயே ஆகணும் அப்படின்றாரு. நாரதரும் வேற வழி இல்லாம அங்க போய் அந்த குழந்தைய பார்க்க போறாரு. அந்த ராஜா வந்து என்னுடைய குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு நாரதர் கிட்ட. அப்போ நாரதர் பயத்தோட என்ன பண்றதுன்னு தெரியாம பொறுமையா அந்த குழந்தை காதுல போயிட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்றாரு. உடனே குழந்தை எழுந்து உக்காந்து பேச ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப நன்றி நாரதரே, நான் வந்து ஃபர்ஸ்ட் புழுவா இருந்தேன், இந்த ஒரு மந்திரம் சொன்னதும் நான் வந்து பட்டாம்பூச்சியா மாறினேன், அதுக்கப்புறம் நான் மானாக மாறினேன், அப்புறம் வந்து கன்றுக்குட்டியாக மாறினேன், இப்ப நான் மனித பிறவியும் எடுத்திருக்கிறேன். ஸோ நான் ஒவ்வொரு தடையும் நான் வந்து உயர்ந்துகிட்டே வரேன் அப்படிங்கிறத சொல்லுச்சு. அப்பதான் நாரதருக்கு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிறதுல இவ்வளவு சக்தி இருக்குதா அப்படின்னு உணர்ந்தாரு. அதனாலதான் நாரதர் எப்பொழுதுமே நாராயணாய அப்படின்னு சொல்வாரு. சரிங்களா? இந்த மந்திரத்துக்கு இதுதாங்க சக்தி. அதனாலதான் நான் எந்த சிறப்பான நாள் வந்தாலும் இந்த மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு நான் பல பதிவுகள் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நம்ம எத்தனையோ நல்ல நாட்கள்ல எத்தனையோ மந்திரங்கள் சொல்லியிருக்கிறோம், நீங்க உச்சரிச்சிருப்பீங்க. இதை மாதிரி நம்ம எதுவுமே சாப்பிடாம காலையில அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய மனநிலை அந்த நாள்ல எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. இதை குளிச்சுட்டு தான் உச்சரிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஆனா குளிச்சுட்டு நீங்க உச்சரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லாதவங்க நீங்க முகம் கை கால் அலம்பிட்டு பிரஷ் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க தண்ணீர் குடிப்பதோ காஃபி டீ குடிப்பதோ நீங்க காலையில என்ன சாப்பிடுவீங்களோ அதை வந்து நீங்க தாராளமாக செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு நம்ம நிறைய பூஜைகள் செய்வோம். காலையிலேயே இந்த அதாவது இந்த சித்ரா பௌர்ணமிக்கு என்று ஒரு சிறப்பான ஒரு வரி மந்திரம் இருக்குது. அதை நம்ம உச்சரிச்சுட்டு அந்த நாளை தொடங்கும் பொழுது நாளை நாம் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளும் ரொம்ப நமக்கு மனநிறைவாக சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அத்தகைய சக்தி இருக்குது. உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தும், நல்ல ஒரு சாந்தமான ஒரு மனநிலையை தரும். மற்றவங்க யாராவது உங்ககிட்ட வம்புக்கு வந்தாலும் நீங்க விலகி போயிடுவீங்க.
மற்றவங்க யாராலையும் உங்களை வந்து நாளைய தினம் வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பூஜை செய்யணுமோ அதை நீங்கள் அமைதியாக செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, மாலை நேரத்தில் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக. இதுதாங்க அந்த ஒரு வரி மந்திரம். இது சித்திரகுப்தருக்கு உரிய மந்திரமாகவும் கருதப்படுது. வருஷத்துல ஒரு நாள் தான் நம்ம அவரை நினைச்சு பார்க்க போறோம். அதனால நாளைக்கு எல்லாருமே மறக்காம இந்த ஒரு மந்திரத்தை நீங்க உச்சரிங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரம், சிவபெருமானுக்கு உரிய மந்திரம், பெருமாளுக்கு உரிய மந்திரம்லாம் நம்ம நிறைய நாள் உச்சரிக்கிறோம். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய சித்திரகுப்தனை நினைத்து நாளை இந்த ஒரு மந்திரத்தை அவருக்காக உச்சரிப்போம். நிச்சயமாக நம்முடைய மனது தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களில் இருந்து நம்ம கொஞ்சமாவது ஒரு ஒரு மாறுதல் அடைந்து புண்ணியங்களை செய்யும் பொருட்டு நம்முடைய மனது மாற வேண்டும் அப்படிங்கிறத அவர்கிட்ட வேண்டிப்போம். அதே போல நாளை நம்ம குளிக்கின்ற தண்ணீரில் ஏதாவது ஒரு பொருள் சேர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஒரு சொட்டு பால் வந்து நம்ம சேர்த்தாலே போதுமானது. அதனால நீங்க வந்து ஒரு சொட்டு பாலோ அல்லது கல்லுப்போ அல்லது மஞ்சள் பொடியோ ஏதோ ஒன்று, அல்லது இந்த மூன்று பொருளையும் சேர்த்து குளிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கனாலும் நீங்க தாராளமாக குளிக்கலாம். ஆனா நாளை விரதம் இருக்கக்கூடியவர்கள் பால் சம்பந்தப்பட்ட பொருள்களை சாப்பிடக்கூடாது. அத மாதிரி உப்பு சேர்த்தும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்க தாராளமாக நாளைய தினம் செய்யலாம். கூடுமான வரை இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏதோ நம்மளால முடிந்த ஒரு நல்ல விஷயம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.